துரோகம் என்பதற்கு ஒரு நோபல் பரிசு தந்தால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பொருந்தும் என்று திரு செங்கோட்டையன் சொன்னது நூறுக்கு ஆயிரம் சதவீதம் உண்மை, உண்மை, உண்மை. திரு எடப்பாடியின் சுயநலத்தை எதிர்த்ததால் துரோகிகள் என்று முத்திரை குத்துறார். தான் தான் கட்சி, நான் எடுப்பதுதான் முடிவு, எனக்கு எல்லோரும் கட்டுப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். சரி, கட்சியின் பொதுச் செயலாளர் அவருக்கு கட்டுப்பட்டு செல்லலாம். அப்படி கட்டுப்பட்டு செல்லுகிற போது கட்சி என்ன நிலைமையில் இருக்கிறது? இதை நாங்கள் ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக வளர்த்தெடுத்த இந்த கழகம் இன்று ஒரு சரிவை, பின்னடைவை சந்தித்திருக்கிறதே, இதிலிருந்து மீட்டெடுக்க கொஞ்சம் பிடிவாதத்தை தளர்த்தி உங்களுடைய சுயநலத்தை மறந்து வாருங்கள் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆறு பேர் சந்தித்த போது நீங்கள் பொதுச் செயலாளராக இருங்கள், முதலமைச்சர் வேட்பாளராகவும் நீங்களே இருங்கள், இந்த எல்லோரையும் ஒன்றிணைப்போம், விலக்கி வைக்கப்பட்டவர்கள் விலகிச் சென்றவர்கள் எல்லோரும் இணைந்து புரட்சி தலைவர் அம்மா செல்வி jayalalitha வழியில் இந்த கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வோம் என்று ஒரு அறிக்கை மட்டும் கொடுங்கள். இந்த அறிக்கையை நாங்கள் ஆறு பேரும் எடுத்து சென்று திரு OPS அவர்களையும் திருமதி சசிகலா அவர்களையும் சமாதானப்படுத்தி இந்த நாம் எடுக்கிற இந்த நிலைப்பாட்டுக்கு அவர்களை உடன்பட வைக்கிறோம் என்று சொன்ன போதும், ஏங்க வேண்டாம் வேண்டாம் அவங்க வந்தால் பிரச்சனைன்னு சொல்கிறேன், திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கீங்க, வேணா நீங்கள் கூட அங்கே போயிருங்களேன், இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார்.